வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் இறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்றைய வைகறை வைரங்களில் நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் உப்புக்குச் சப்பாணி. தலைப்பில் கூறப்பட்ட வார்த்தையை இன்றும் நாம் வழக்கத்தில் வைத்திருக்கின்றோம். ஆனால் தவறான பொருளில் புழங்கி வருகின்றோம். ஒப்புக்குச் சப்பாணி என்பதை உப்புக்குச் சப்பாணி என்று திரித்துக் கூறியதுதான் பிழையான புரிதலுக்கு காரணமாகிவிட்டது. இவ்வாறு எண்ணற்ற உயர்ந்த பழமொழிகள், அனுபவ மொழிகள் அனைத்தும் பிழையான உச்சரிப்பால் சிதைந்து போய்விட்டன. ஒரு குழந்தை பிறந்து 9 மாதம் நிறைவடையும் தருவாயில் அக்குழந்தை அமர்ந்த கோலத்தில் விளையாடத் துவங்கும். இந்த பருவத்தை சப்பாணி பருவம் என்று கூறுவார்கள். சப்பாணி பருவம் என்பது 9 மாத குழந்தை ஒன்று தன் இரு கைகளையும் தட்டி மகிழ்ந்து விளையாடும் பருவம். எனவே இப்பருவத்தை சப்பாணி பருவம் என்றார்கள். ஏதாவது ஒரு விளையாட்டின் போது ஆள் குறைந்தால் உடன் சும்மா அமர்ந்திருக்கும் அல்லது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் சிறுவனையோ சிறுமியையோ ஒப்புக்காக சேர்த்து கொள்ளும்போது அதனை ஒப்புக்குச் சப்பாணி என்றார்கள். அதுவே நாளடைவில் உப்புக்குச் சப்பாணி என்றாகிவிட்டது. ஆங்கிலத்தில் சப்ஸ்டிடியூட் என்று கூறுவதைத்தான் தமிழில் ஒப்புக்குச் சப்பாணி என்ற வார்த்தையால் குறிக்கின்றோம். 9 மாத பருவ குழந்தை சப்பென்ற ஒலி எழுமாறு இரு கைகளையும் தட்டி விளையாடுவதால் இப்பருவம் சப்பாணி பருவம் என்று கூறப்பட்டதாக சிலர் விளக்கம் தருகின்றார்கள். இதற்கு சான்றாக சில பிள்ளைத்தமிழ் பாடல்களையும் அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள். மேற்கண்ட விளக்கங்கள் தவிர சப்பாணி என்பது முடவனை குறிக்கும் சொல்லாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. சப்பணம் போட்டு அமர்தல் என்றால் கால்களை மடக்கி இயக்கமின்றி அமர்தலை குறிக்கின்றது. மிக பிரபலமான 16 வயதினிலே திரைப்படத்தில் கூட உலகநாயகன் கமலஹாசனின் பெயர் சப்பாணி என்று வருவதை கவனித்தால் இப்பொருள் உங்களுக்கு எளிதாக விளங்கும். தமிழ் மொழியில் ஒரு சொல்லிற்கு பல பொருள்கள் இருப்பது இயல்பு. பயன்படுத்தப்படும் இடத்திற்கு ஏற்றாற்போல் சொல்லிற்கான பொருளை பொருத்தி பார்க்க வேண்டும் என்பது நம் மொழியின் முக்கிய ஒழுங்கு. எனவே இனி வரும் காலங்களில் உப்புக்குச் சப்பாணி என்று கூறுவதை தவிர்த்து ஒப்புக்குச் சப்பாணி என்று பிழையின்றி உச்சரிப்போம். இந்த தகவல்களை குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து தவறான புரிதலில் இருந்து அவர்களை மீட்டெடுப்போம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன்.
எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.